முக்கிய செய்தி, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய சம்போ செந்தில் செயலிகள் மூலம் சதி திட்டம் என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்போ செந்திலின் இருப்பிடத்தை அறிய தேசிய தகவல் மையத்தின் உதவியை நாடும் சென்னை போலீஸ். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் உள்ளார். சாமுவேல், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை பிரபல ரவுடி நாகேந்திரன் உட்பட இருபத்தி மூன்று பேர் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த கொலைக்கு முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சம்போ செந்தில் என்பவரை பிடிக்க காவல்துறையினர் தீவிரம் காட்டி வந்த நிலையில் சம்போ செந்தில் அதாவது பதினைந்து ஆண்டுகளாகவே காவல்துறையிடமிருந்து தலைமறைவாக இருந்து அனைத்து குற்ற செயல்களை அரங்கேற்றி வருவதாக கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரது படுகொலை வழக்கில் சம்போ செந்திலுக்கு முக்கிய பங்கு இருப்பதாகவும் காவல்துறை விசாரணைகள் தெரிய வந்ததை அடுத்து தற்போது தேசிய தகவல் மையத்தின் உதவியை தற்போது சென்னை போலீஸ் நாடி இருப்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவ செந்திலின் கூட்டாளியான ஈஷாவிடம் இருந்து பத்து இன்டர்நெட் கால்கள் எண்ணெயை சேகரித்து தற்பொழுது அதற்கான அதாவது ஆய்வு பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவ செந்தில் எந்த நாட்டில் இருக்கிறார் என்பது தொடர்பாகவும் அதாவது ஈஷா மற்றும் நாகேந்திரன் உள்ளிட்டவர்களிடம் அவர் எந்த சமூக வலைதளங்கள் மூலமாக பேசினார் என்ற கோணத்திலும் காவல்துறையினர் இந்த தகவல்களை திரட்டி தற்பொழுது சம்பவ செந்திலை பிடிக்க தேசிய தகவல் மையத்தின் உதவியை நாடி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதாவது முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சம்போ செந்தில் மற்றும் சீசிங் ராஜா உள்ளிட்ட இரண்டு பேரை பிடித்தால்தான் இதனுடைய முழு விவரங்களானது தெரிய வரும் எனவும், அதே போல இந்த இரண்டு நபர்களை பிடிக்க தனிப்படை காவல்துறையினர் அதாவது தீவிரம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.